Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர், கேரட், உருளைக்கிழங்கு வச்சு இந்த ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். இது மூணு இருந்தால் இந்த ரெசிபி சூப்பராக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு, கேரட்டு, காலிஃப்ளவர், தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அரைக்கிறதுக்கு வதக்கிட்டு தான் அரைக்க போகிறோம். தேங்காய், கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கசகசா, சோம்பு, ஜீரகம், மிளகு, பொட்டுக்கடலை இதெல்லாம் நம்ம இதையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதெல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ எல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதை வதக்கிட்டு செய்யலாம். ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் தேங்காயெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிச்சு விட போகிறோம். இப்போ எல்லாம் கட் பண்ணி மட்டும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இன்னும் இன்னும் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கணும், மல்லித்தழை கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டலாம். சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டாச்சு. போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கசகசாவையும் போட்டேன். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கொஞ்சம் வறுத்து வறுத்துடணும். வறுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து மிச்சம் இருக்க பொட்டுக்கடலையும் போட்டாச்சு. இஞ்சி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு இந்த இதுக்கு கா தேவையான காரத்துக்கு தேவையானது பச்சை மிளகா மட்டும்தான். அப்போ நம்ம பச்சை மிளகாயோட காரத்தை பொறுத்து நம்ம கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்க வேண்டியதுதான். தேங்காய், துருவின தேங்காய் அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு அகலமான ப தட்டில் கொட்டி நம்ம நல்லா காய வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சியில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரியாணி எல்லாம், பட்டை எல்லாம் போட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கணும். இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா நம்ம வதக்கணும். அப்போ தான் எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் நம்மளுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இப்போ சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். அதே மாதிரி காலிஃப்ளவரில் பூச்சி எதுவும் இருக்கும், அதனால் நான் வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் சுடுதண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் தாங்கிறதுனால நான் கல்லுப்பு போட்டு சுடுதண்ணி வச்சுருக்கேன். அதில் மஞ்சத்தூளும் கூட போட்டுக்கலாம், நான் போடலை. நீங்கள் வேணால் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. கொஞ்சங்கிறதுனால நான் வந்து நல்லா சூடான தண்ணியில் போட்டுட்டு எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்க போகிறேன். தக்க வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டுட்டு தக்காளியை நல்லா வதக்கணும். வெங்காய தக்காளிக்கு நம்ம வந்து எப்போவுமே தக்காளி போட்ட உடனே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்க வேண்டியதுதான். கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா தக்காளி வெங்க வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து காயெல்லாம் சேர்த்துக்க வேண்டியதுதான். கேரட்டு உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கிடணும் தக்காளி. அது மென்ஷ் முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யும்போது நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் நல்லா அப்படியே வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சுடுதண்ணியில் வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவர், அதையும் எடுத்துகிட்டு சுடுதண்ணியை ஊற்றிட்டு வேறு பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான் காலிஃப்ளவர். நம்ம காய் வெஜிடபிள்ஸ் நம்ம அதிகம் சாப்பிடணுங்கிறப்ப இந்த மாதிரி செய்யும்போது நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்யும்போது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதை சுடுதண்ணியில் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கறனால ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம இதில் வந்து நம்ம ஆற வச்சு வச்சுருக்க தேங்காய் சோம்பு சீரகம்லாம் இருக்குல்ல, அது கசகசாலாம், அதை வந்து நம்ம நைஸாக மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடிச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம்.
ஹலோ, யாரு?
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டுமேனு வேக வச்சுட்டேன். இப்போ இந்த நேரம் தான் நான் வந்து இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு வந்து இப்போ இதில் சேர்த்தாச்சு.
ஆ சொல்லு.
நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கணும்.
நீ கேட்கக்கூடாது, அவன் தான் கேட்கணும்.
அப்புறம் மிக்சி ஜார் அலசி
அவன் தான் கேட்கக்கூடாது.
அதையும் அதில் சேர்த்துக்க வேண்டியதுதான்.
ஆ, அவன் ஃப்ரெண்டையே மெயில் பண்ணி கேட்க சொல்கிறான். மெயிலில் கேட்டு போவாங்க. ம்.
மிக்சி ஜார் அலசி அது தண்ணியை அதில் சேர்த்துட்டு சேர்த்துட்டு மிச்சமும் நம்ம தண்ணி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
வேணாம், அவன் கேட்கக்கூடாது.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உப்பு காரம்லாம் போதுமானு செக் பண்ணி பார்த்துக்கணும்.
அது ஹெச்ஆர் தெரியாது,
ஒரு வேளை காரம் பத்தாலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்தா என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த கலர் வந்து கொஞ்சம் போயிடும், அவ்வளோதான் பிரச்சனையே.
இல்லை இல்லை, நீ கேட்காத. நீ அவங்களே கேட்க சொல்லு, அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க.
இந்த கலர் கொஞ்சம் போயிருங்கிறதுனால தான் நம்ம வந்து க அதுக்கு மிளகா தூள், ஆனாலும் எனக்கு பத்தலை, கொஞ்சம் கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு தான் எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன்.
ஆ, என்ன வந்துச்சு? அவ்வளோதான்.
நம்ம ஒரு வேளை காரம் கம்மியாக இருந்தால் இதை மாதிரி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காரம் அந்த நாள் சேர்த்ததுனால என்னோடய கலர் போச்சு. ஒயிட் கலராக இல்லாமல் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான் பிரச்சனை. மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இறக்க போயில மல்லித்தழை கருவேப்பிலை தூவி இறக்கிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம இறக்கணும்னா சூப்பராக இருக்கும் இந்த குருமா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செமையாக இருக்கும் வெஜிடபிள் குருமா. Thank you.